பொங்கல் ஸ்பெஷலில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வெண் பொங்கல். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் வெண்பொங்கல். பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அளக்குறோமோ அந்த டம்ளரில் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுவி ஒன்றே கால் டம்ளர் வருதா, அதுக்கு நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருங்க. விசில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்கள். இதை இன்னும் நல்லா நம்ம குழச்சிக்கலாம் இந்த மாதிரி கரண்டியால். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க எண்ணெய். மிளகு நல்லா ஒன்று ரெண்டாக நான் இடித்து வச்சுருக்கேன், அதை அதில் போடுறேன். சீரகம் நிறையவே போட்டுக்கோங்க. இஞ்சி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி தேவையான அளவு போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். இப்போ இந்த மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதில் அந்த பொங்கலில் சால்ட்டு போட்டு இந்த வறுத்து வச்சுருக்கிறத எடுத்து கொட்டி நல்லா கிளறிடுங்க. ஓகேங்களா? நல்லா ரெண்டு மூணு வாட்டி கிளறுங்க. இப்போ அந்த கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனவுடனே அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறிடுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. சூப்பரான சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது கோயிலில் கொடுக்குறாங்கல்ல வெண்பொங்கல், அதே மாதிரி இருக்கும். அதே ஸ்மெல்லோட அதே வாசமோட ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் பொங்கல் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேட்சாக சட்னி, சாம்பார், வடை இதெல்லாம் மேட்ச் பண்ணி சாப்பிடலாம். நானும் சாம்பார் ஊற்றுறேன். சாம்பாரில் தான் நாங்கள் மேட்ச் பண்ணி சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you, bye.